Hello friends, welcome to Spicy Home. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பொட்டுக்கடலையை வச்சு ஒரு Sweet recipe எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப்பு பொட்டுக்கடலை, அதே கப்பில் ஒரு கப் சுகர், தேவையான அளவு நெய். இப்போ இந்த சுகரும் பொட்டுக்கடலையும் தனித்தனியாக நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு பொட்டுக்கடலையை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். பொட்டுக்கடலை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் கொட்டிக்கலாம். அடுத்து நாம் சுகரையும் அதே மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ சுகரும் நல்லா நைஸாக அரைச்சாச்சு. அதையும் இந்த பவுல்லையே சேர்த்துக்கலாம். அடுத்து நெய்யை உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை சூடு பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபுல்லும் நெய்யிலே வேணாலும் இதை மிக்ஸ் பண்ணலாம், இல்லை கூட வேணாலும் கொஞ்சம் சுடுதண்ணி வேணாலும் நாம் கலந்துக்கலாம். இப்போ இதையே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் நெய்யில் அளவாக ஊற்றிட்டு நெய்யிலேயே நான் ஃபுல்லாக உருண்டை பிடிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் எல்லா நெய்யும் ஊற்றி நமக்கு கரெக்டாக உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நீங்கள் நெய்யை கூட்டியும் குறைச்சும் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு நெய் ஃப்ளேவர் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் சுடுதண்ணி வேணாலும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நாம் இப்படி எடுத்து பால், சின்ன சின்ன பாலாக உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு நாம் இப்படி உருண்டை பிடிச்சிக்கலாம். இதே மாதிரி உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையும் உருட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது நமக்கு பொட்டுக்கடலை Sweet recipe ready ஆயிடுச்சு. இது ஸ்கூல் விட்டு வர்றவங்க குழந்தைகளுக்கு டக்குன்னு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.